AST முதன்மை செய்திகள். செப்டம்பர் மாதத்திற்குள் சொத்துக்களை அறிவிக்க தவறினால் துன் மகாதீரின் இரு மகன்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். செப்டம்பர் மாதத்திற்குள் சொத்துக்களை அறிவிக்க தவறினால் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீரின் இரு மகன்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று Malaysia ஊழல் தடுப்பு ஆணையம் MACC தெரிவித்துள்ளது. அவரின் இரு மகன்களுக்கும் சொத்து விவரங்களை தெரிவிக்க Malaysia ஊழல் தடுப்பு ஆணையம் கூடுதல் கால அவகாசத்தை வழங்கியது. இந்நிலையில் இனி அவர்களுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படாது என்றும் செப்டம்பர் மாத மத்தியில் அவர்கள் இருவரும் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் Malaysia ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்தார். அதுதான் இறுதி முடிவு. அவர்கள் இணங்க தவறினால் MACC சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கும் என்று ஹோட்டல் ராயல் சூலானில் நடைபெற்ற MACC நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் அவர் கூறினார். வங்காளதேச பிரச்சினைக்கு குரல் எழுப்பிய பிரதமருக்கு நன்றி. வங்காளதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் தாக்குதலை கட்டுக்குள் கொண்டு வருமாறு Malaysia பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim குரல் எழுப்பியுள்ளதற்கு சிலாங்கூர் மாநில மந்திரி பசாரின் இந்திய பிரதிநிதி தலைவரும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் நன்றி தெரிவித்துள்ளார். வங்காளதேச அரசாங்கத்தின் இடைக்கால ஆலோசகர் டாக்டர் முகமது யூனுஸ் வங்காளதேசத்திற்கு வரும்படி தம்மை அழைத்து இருப்பதையும் டத்தோஸ்ரீ anwar ibrahim தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். வங்காளதேசத்தில் மீண்டும் அமைதி திரும்புவதற்கு வேண்டிய அத்தனை முயற்சிகளையும் Malaysia மேற்கொள்ளும். அமைதி முயற்சிக்கான ஒரு பகுதியாக அந்நாட்டின் இடைக்கால அரசாங்கத்தின் ஆலோசகர் டாக்டர் முகமது யூனுசுடன் பேசியிருக்கின்றேன். குறுகிய கால வருகை மேற்கொண்டு வங்காளதேசம் செல்ல இருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மிக அதிகமான வங்காளதேச பிரஜைகள் Malaysia வில் வாழ்கிறார்கள் என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களின் பூர்வீக நாட்டின் நலனை Malaysia மேம்படுத்தும் முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடும் என பிரதமர் கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது எனவும் குணராஜ் தெரிவித்துள்ளார். பிரதமர் போல் நடித்தவரை கைது செய்யுங்கள் பாஸ் கிண்டல். Malaysia வில் டெஸ்லா ஒரு தொழிற்சாலையை திறக்கும் என பேசியிருந்த Malaysia பிரதமரை பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் அகமட் ஃபட்லி ஷாரி கிண்டல் அடித்துள்ளார். பிரதமர் அவ்வாறு பேசியதில்லை என இப்போது அரசாங்க பிரதிநிதிகள் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுவது உண்மையானால் பிரதமர் போல வேடமிட்ட ஒருவர் இதனை பேசியிருக்க வேண்டும். முதலீடு, வர்த்தகம், தொழில்துறை அமைச்சர் துங்கு ஜஃப்ருல் சமீபத்தில் Malaysia வில் ஒரு தொழிற்சாலையை திறக்க டெஸ்லா உறுதியளிக்கவில்லை என்று கூறியதை அடுத்து அவர் இவ்வாறு கூறினார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை டத்தோஸ்ரீ அன்வாரின் வீடியோ பதிவு ஒன்றை பார்த்தேன். அதில் டெஸ்லா இங்கு தொழிற்சாலையை திறந்தால் ஆயிரக்கணக்கான மலேசியர்களுக்கு வேலை கிடைக்கும் என கூறியிருந்தார். ஆனால் இப்போது அப்படிப்பட்ட தொழிற்சாலை இங்கு திறக்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என தெளிவாகி உள்ளது. குறிப்பாக பிரதமர் அவ்வாறு கூறவில்லை. அப்படியென்றால் அந்த வீடியோவில் இருப்பது யார்? பிரதமர் போல் நடித்துள்ள அந்த நபரை போலீசார் கைது செய்ய வேண்டும் என்று அகமது ஃபல்லி ஷாரி கிண்டலடித்து உள்ளார். ஹன்னா யோவின் மன்னிப்பு போதுமா? ஒலிம்பிக் போட்டியில் Malaysia ஒரு தங்கத்தை கூட பெறவில்லை. இதற்காக தாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ கூறியுள்ளார். இளைஞர் விளையாட்டு அமைச்சராக இருந்தும் சொந்த தொகுதியிலேயே இயங்கி வந்த கராத்தே பயிற்சி மையத்தை இடிக்க உத்தரவிட்ட அண்ணா யோவால் எப்படி Malaysia வுக்கு தங்கத்தை கொண்டு வர முடியும்? விளையாட்டுத் துறையை பிரதிநிதிக்கக்கூடிய அமைச்சர்கள் இனி வரும் காலங்களில் விளையாட்டுத்துறை சார்ந்தே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். Malaysia கண்டுள்ள கடுமையான வீழ்ச்சிக்கு பொறுப்பேற்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பதவியில் இருந்து ஹன்னா இயோ விலகுவதே சரியாகும் என இணைய ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. 32 Tamil பள்ளிகள் பங்கேற்ற காற்பந்து போட்டி. சிலாங்கூர் மாநில தலைமை ஆசிரியர் மன்றம் மற்றும் KEC football club ஏற்பாட்டில் பத்தாம் பர்ஜுந்தையில் நடைபெற்ற 12 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட காற்பந்து போட்டியில் சிறப்பு பிரமுகராக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கலந்து கொண்டார். நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த அவர் இந்த விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக ஏற்பாடு செய்த இளம் பரிதிக்கு நன்றி தெரிவித்தார். மாணவர்களின் விளையாட்டு திறனை அதிகரிக்க உதவும் இதுபோன்ற போட்டிகள் அடிக்கடி நடத்தப்பட வேண்டும் எனவும் குணராஜ் அப்போது கேட்டுக்கொண்டார்.